Hello, welcome to Tamil info channel. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முன்கூட்டியே கட்டணம் செலுத்தும் ப்ரீபெய்ட் வாடிக்கையாளர்களுக்காக அழைப்புகள் மற்றும் குறுந்தகவல் சேவைகள் மட்டும் வழங்குவதற்கான புதிய கட்டண திட்டங்களை ரிலையன்ஸ் ஜியோ, பாரதி ஏா்டெல், வோடாஃபோன் ஐடியா நிறுவனங்கள் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் அறிமுகப்படுத்தியுள்ளன. இணையதள பயன்பாடு வந்து நாளுக்கு நாள் வளர்ந்து வந்தாலும் அதை அதிகம் பயன்படுத்த தேவையில்லாதவர்கள், பெரும்பாலும் ப்ரீபெய்ட் இணையதளம் மூலம் வைஃபை மூலம் பெறுவோர் போன்றோர் தங்களின் கைபேசிகளில் இணையதள திட்டங்கள் தேவைப்படுவதில்லை. ஆனால் தொலைத்தொடர்பு நிறுவனங்களின் அனைத்து சேவை திட்டங்களிலும் இதுவரை இணையதள இணைப்பு வசதிகள் அளிக்கப்பட்டு அதற்கு சேர்த்து கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. மொபைல் இணையதள வசதி தேவையில்லாதவர்களுக்கும் அதை தவிர்க்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்டது. இந்த சூழலில் இணையதள வசதி இல்லாமல் வெறும் தொலைபேசி அழைப்புகள் மற்றும் குறுந்தகவல் சேவைகள் மட்டும் அளிக்கும் கட்டண திட்டங்களை தொலைத்தொடர்பு அளிப்பதை கட்டாயமாக்கும் வகையில் துறை ஒழுங்கற்று அமைப்பான ட்ராய் தனது விதிமுறைகளில் கடந்த மாதம் திருத்தம் செய்தது. அதையடுத்து முன்னணி நிறுவனங்கள் அத்தகைய திட்டங்களை தற்போது அறிவித்துள்ள. அதன்படி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயில் எண்பத்தி நாட்களுக்கு வரம்பற்ற அழைப்புகள் மற்றும் தொள்ளாயிரம் குறுந்தகவல்களை அனுப்பும் வசதியும் அளிக்கும் திட்டத்தையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாட்களில் வரம்பற்ற அழைப்புகள் மற்றும் மூவாயிரத்தி அறநூறு எஸ்எம்எஸ்களை அனுப்புவதற்கான கட்டண திட்டத்தையும் ஏா்டெல் அறிமுகப்படுத்தியுள்ளது. ஜியோ நிறுவனமும் நானூற்றி ஐம்பத்தெட்டு நாட்கள் எண்பத்தி நாட்களுக்கு வரம்பற்ற அழைப்புகள் மற்றும் ஆயிரம் எஸ்எம்எஸ்கள் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளைக்கும் முந்நூற்று மூவாயிரத்தி அறநூறு குறுந்தகவல் திட்டங்களையும் அறிமுகப்படுத்தியுள்ளது. ஆயிரத்தி நானூற்றி அறுபதில் எழுநூற்றி எழுபது நாட்களுக்கு வரம்பற்ற தொலைபேசி அழைப்புகள், நூறு குறுந்தகவல்களை அனுப்பும் வசதிக்கான திட்டத்தையும் வோடாஃபோன் ஐடியா நிறுவனம் தற்போது அறிமுகப்படுத்தியுள்ளது. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள பை பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட்டாக வரும். நன்றி.